தொடர்வது தமிழகம் விழுப்புரம் திருக்கோவிலூரைச் சேர்ந்த ஸ்ரீ ராமானந்த குருஜி அவர்களின் சொற்பொழிவு.
நமது இந்து மதத்தைச் சேர்ந்த சான்றோர்களும் அருளாளர்களும் ஞானிகளும் ரிஷிகளும் இறைவனை எண் குணத்தான், அஷ்டகுணத்தான், எட்டு வகையான இயல்புகளை உடையவன் என்று கூறுகிறார்கள். அவைகளை கேட்கின்ற போது இறைவனுக்கு அப்படி என்ன விசேஷமான எட்டு குணங்கள் இருக்கிறது என்ற ஒரு அடிப்படையான கேள்வி நம்மை போன்ற சாதாரண மனிதர்களுக்கு எழும்புவது இயற்கை. மனிதனை கடவுளிடமிருந்து பிரித்து வைப்பது பாசம் என்ற பற்று ஆகும். அதனால்தான் ஸ்ரீ கிருஷ்ணரும் பகவான் புத்தரும் ஆசையை அறுக்க வேண்டும் என்று சொன்னார்கள். மனிதனுக்குத்தான் இந்த பற்று பாசம் என்ற அழுக்குகள் இருக்கிறதே தவிர கடவுள் என்பவன் இந்த பற்று பாசங்களுக்கு அப்பாற்பட்டவன். அவனுக்கு அழுக்குகள் என்பதே கிடையாது. அதாவது இயற்கையாகவே இறைவனாக இருப்பவன் பாசங்களை, பற்றுகளை, ஆசைகளை நீங்கி நீக்கி இருப்பதனால் அதுவே அவனது பாசங்களை நீக்கிய தன்மை என்ற முதலாவது சிறப்பாகிறது. அடுத்ததாக தொலைக்காட்சிகளில் பாடங்களை படங்களை பார்க்க வேண்டும் என்று சொன்னால் அந்த படங்கள் சிக்கல் இல்லாமல் விட்டுவிட்டு வராமல் தொடர்ச்சியாக நமக்கு வர வேண்டும் என்று சொன்னால் நல்ல ஆண்டனா தேவை. கைபேசியிலே தடையில்லாமல் பேச வேண்டும், நமது நண்பர்களோடு உறவாட வேண்டும், உரையாட வேண்டும், தகவல்களை பரிமாற செய்து கொள்ள வேண்டும் என்றால் சிக்கல் என்பதே இல்லாத சிக்னல் தேவை. அதே போல கடவுளை மனிதன் நெருங்க வேண்டுமென்றால் நல்ல உணர்வு தேவை. நல்ல உணர்வுகள் இல்லாமல் நல்ல தெய்வீகமான நினைப்புகள் இல்லாமல் ஒரு மனிதனால் கடவுளை நெருங்கவே முடியாது. தெய்வீகமான உணர்வே கடவுளை நமக்கு காட்டவல்லதாக இருக்கிறது. எதற்காக அப்படி காட்டவல்லதாக தெய்வீகமான உணர்வுகள் இருக்கிறது என்றால், கடவுளும் உணர்வுமயமானவர். அவர் உணர்வுமயமாக இருக்கிறார். இது அவரின் இரண்டாவது சிறந்தான சிறப்பான குணமாகும். மூன்றாவதாக, தன்னை சுற்றியிருக்கும் எல்லாவற்றையும் தன் வசப்படுத்திக் கொள்வதற்கு, அதாவது தனது ஆளுமைக்கு கீழே கொண்டு வருவதற்கு மிகச்சிறந்த ஆற்றல் தேவை. ஆளும் தன்மை இல்லாத எவனாலும் எந்த ஒரு நிறுவனத்தையும் நடத்த முடியாது, குடும்பத்தையும் நடத்த முடியாது. மிகச்சிறந்த ஆற்றல் இருந்தால்தான் ஒருவனை தலைமை பொறுப்பிற்கு கொண்டு வர முடியும். அத்தகைய தலைமை பொறுப்புக்கான ஆற்றல் நிரம்பி வழிந்தவனாக இறைவன் இருப்பதுதான் இறைவனின் மூன்றாவது குணமாகும். நான்காவதாக உள்ள சிறப்பை கூற வேண்டும் என்று சொன்னால், எல்லா உயிர்களின் உடம்பும் நீராடவில்லை என்று சொன்னால் நாற்றமடிக்க துவங்கிவிடும். மனிதர்களின் உடலை பற்றி கேட்கவே வேண்டாம். ஒரு நாள் குளிக்கவில்லை என்று சொன்னாலும் நமது உடம்பிலிருந்து வருகின்ற துர்நாற்றம் நமக்கே அருவருப்பான ஒரு உணர்ச்சியை தரும். மிருகங்களை பற்றி கேட்கவே வேண்டாம். சில மிருகங்களின் பக்கத்தில் போனாலே மூக்கை இறுக மூடிக்கொள்ளுகின்ற அளவிற்கு நாற்றம் அடிக்கும். இந்த நாற்றம் போக வேண்டும் என்று சொன்னால் மனிதன் சமைத்த உணவுகளை சாப்பிடாமல் சுத்தமான பச்சை காய்கறிகளை மட்டுமே ஒரு ஆறு மாத காலம் தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் அவனது வியர்வையில் இருக்கின்ற நாற்றம் மாறிவிடும். வியர்வை நாற்றம் அடிக்காது போனதனால் அவனை கொசு கூட கடிக்காது. இது நடைமுறை அறிவியல். சாத்வீகமான எண்ணம் மனிதனுடைய வாழ்வை தூய்மைப்படுத்தும்.
சாத்வீகமான நீர் எப்படி மனிதனுடைய சரீரத்தை நாற்றமடிக்காமல், ஊத்தை அடிக்காமல், அழுக்கு வராமல் கழுவி களைகிறதோ, அதே போல சாத்வீகமான எண்ணம் மனித வாழ்வை தூய்மையாக்கிறது. இந்த சாத்வீகமான எண்ணங்களின் வடிவமாக இருப்பவன் கடவுள். அதனால் கடவுள் தனது சரீரத்தை எப்போதும் தூயதாகவே வைத்திருக்கிறான். இது கடவுளின் நான்காவது இயல்பாகும். கொலைகாரனையும் மன்னிக்க இயல்பு ஒருவனுக்கு இருந்தால் அவனை சிறந்த மனிதன் என்று நாம் சொல்லுவோம். கொலை செய்யப்பட வேண்டிய குற்றவாளிகளையே மன்னிப்பது என்பது தெய்வீக இயல்பாகும். உதாரணத்திற்கு நாம் அன்றாடம் செய்கின்ற சிறுபிள்ளைத்தனமான தப்பு தவறுகளை, மகா கேடு விளைவிக்கும் மாபெரும் குற்றங்களை இறைவன் கண்காணித்து கொண்டே வருகிறான். அப்படி கண்காணித்து தட்டி கொடுக்கும் சில நேரத்தில், அதாவது நீ இதை செய்யாதே என்று நம்மை தட்டி அதிலிருந்து மாற்ற வைக்கின்ற சில நேரத்தில் நாம் கேட்கவில்லை என்று சொன்னால் பலமாக நமது தலையில் குட்டியும் கண்டித்து நமக்கு சிறிய தண்டனைகளை கொடுத்து ஒழுங்குபடுத்தி பேரருள் புரிகிறார். இந்த பேரருள் பொழிகின்ற தன்மையே இறைவனின் ஐந்தாவது குணமாகும். அடுத்தது மிக முக்கியமான விஷயமாகும். காட்டிலே இருக்கின்ற சிங்கத்தால் தனக்கு அபாயம் வரும் என்று யானைக்குட்டி தெரி அறிந்து கொள்ள வாய்ப்பே இல்லை. அந்த யானைக்குட்டி என்ன செய்யும்? தன் அளவுதான் இந்த சிங்கம் இருக்கிறது, இவன் தனது சகத்தோழன்தான் என்று கருதி சிங்கத்தோடு விளையாட முயற்சித்து அந்த சிங்கத்தின் அருகிலே போகும். யானைக்குட்டி இப்படி ஏமாந்து தன்னிடம் வராதா என்று அந்த ராட்சச சிங்கம் காத்திருந்து யானைக்குட்டியை அடித்து வீழ்த்து தனக்கு உணவாக மாற்றிக்கொள்ளும். இதை தாய் யானை நன்கு அறியும். தனது பிள்ளையின் இந்த செயலை தாய் யானை முதலில் எச்சரித்து பார்க்கும்.
பிள்ளை அதை கேட்கவில்லை என்று சொன்னால் சற்று தள்ளிவிடும். இதையும் தாண்டி குட்டி யானை தனது சேட்டையை சிங்கத்திடம் தொடர்ந்து செய்து வருமே என்று சொன்னால் தனது வலிமையான தும்பிக்கையால் குட்டியை பிடித்து இழுத்து தனது வயிற்றுக்கடியிலே கொண்டு வந்து விடும். கடவுளும் தாய் யானை மாதிரிதான். நாம் ஆடுகிற ஆட்டத்தையும் பாடுகிற பாட்டையும் பொறுமையாக பார்த்தும் கேட்டும் கொண்டு இருப்பார். நாம் எல்லை மீறி நடக்கும்போது தனது முழு ஆற்றலையும் பயன்படுத்தி ஒரே வினாடியில் நம்மை பூஜ்யமாக மாற்றிவிடுவார். முடிவில் தனது ஆற்றலை வெளிக்காட்டுவதுதான் அவரது ஆறாவது இயல்பாகும். ஏழாவது இயல்பை பார்க்கும்போது அழகான ஒரு பெண்ணை ஒரு பையன் காதலிக்கிறான். அந்த பெண் வீட்டு வாசலில் கோலம் போடும்போதும் தண்ணீர் எடுத்து வர வெளியில் போகும்போதும் அவளையே வட்டமிடுகிறான். தினசரி மாலை அவள் கோயிலுக்கு வருபவள் இன்று வரவில்லை, நாளை வருவான் என்று அவன் கோவில் வாசலிலே காத்திருக்கிறான். நாளையும் வரவில்லை, அதற்கு அடுத்த நாளும் வரவில்லை. இப்படி ஐந்து நாட்களாக அவள் தொடர்ந்து கோவிலுக்கு வரவில்லை. அவளை எங்கும் காண முடியவில்லை. இப்போது அந்த பையனின் நிலை என்னவாகும்? உணவு செல்லாது, உறக்கம் கொள்ளாது, தவியாக தவிப்பான். தனது சோகத்தை இன்னதென வெளிக்காட்ட முடியாமல் தனக்குள்ளேயே துடிப்பான். இது வாலிப பருவத்தின் தவிப்பும் துடிப்பும். இது அறிந்த நிலை. காதல் நோயின் வேதனை இது என முற்றிலும் நாம் அறிவோம். இப்படி நம் வாழ்க்கையின் எல்லா ரகசியங்களையும் நாம் உணர்ந்துவிட்டால் நம்மிடம் வேகம் இருக்காது, விவேகம் இருக்கும். முற்றும் உணர்ந்த ஞானிகள் சதா தியானத்தின் திளைப்பதன் ரகசியம் இதுதான். உலகையும் நம்மையும் படைத்தவன் இறைவன். எல்லா ஜீவன்களின் வாழ்க்கை இதுதான் என தீர்மானிக்கும் கதாசிரியன் அவன்தான். கதாசிரியன் உணராத கதாபாத்திரம் இருக்கிறதா? அப்படி நம் ஒவ்வொருவனுடைய வாழ்க்கையை உள்ளங்கையில் ஓடுகின்ற ரேகையைப் போல முற்றும் உணர்ந்து இருப்பவன் இறைவன். இப்படி முற்றும் உணர்ந்த நிலையே இறைவனின் ஏழாவது சிறந்த குணமாகும்.
ஒரு நதி எங்கே பிறக்கிறது, அது எங்கே சென்று முடிகிறது என்று நமக்கு தெரியும். ஒரு நாட்டு எல்லை எந்த இடத்தில் ஆரம்பித்து எந்த இடத்தில் முடிகிறது என்று நம்மால் கூறிவிட முடியும். வானத்துக்கு கூட எல்லை சொல்லலாம், ஒரு வரம்பு கட்டலாம். ஆனால் இறைவனின் கருணைக்கும் ஆற்றலுக்கும் எல்லை என்பதே இல்லை. ஒரு குழந்தையின் சிரிப்பு எப்படி எல்லையில்லாத அழகோ, அதே போன்ற வரம்பற்ற சக்தி என்பதுதான் இறைவனின் எட்டாவது இயல்பாகும். இந்த எட்டு இயல்புகளை நன்கறிந்தவர்கள் நமது ஞானிகள், அதை நேருக்கு நேராக உணர்ந்தவர்கள். அதனால்தான் அவர்கள் தான் உணர்ந்தது தன்னோடு மட்டும் போய்விடக்கூடாது, நமக்கு பின்னால் வருகின்ற தலைமுறைகளும் இறைவனின் அருள் அமுதத்தை உணர வேண்டும், அவரது குணச்சித்திரங்களை ரசிக்க வேண்டும், அவனது ஆற்றலை பற்றிய தெளிவை அடைய வேண்டும் என்று நமக்கு சொல்லி வைத்து சென்றார்கள். அந்த முன்னோர்களின் வழியிலே நடந்தால் இறைவனின் எட்டு வகையான குணத்தை, இறைவனின் திவ்ய தரிசனத்தை நாம் நேருக்கு நேராக பெறலாம். இது உறுதி.
ஒவ்வொரு மனிதருக்கும் உள்ள தனித்தனியான மந்திரங்களை பயிற்சி பெற்று பயனடைய அன்புடன் அழைக்கும் Sri Guru Mission, Villupuram main road, Kadaganur, Tirukkoyilur வட்டம்.